விருதுகள். குடியரசுத் தலைவர் விருது உன்னை போல் ஒருவன் திரைப்படத்திற்கு கிடைத்திருக்கிறது. சாகித்ய அகாதமி விருது சில நேரங்களில் சில மனிதர்கள் என்ற அந்த கதைக்காக, புதினத்திற்காக, நாவலுக்காக கிடைத்திருக்கிறது. இந்த நாவலில் வரக்கூடிய ஹென்றி என்ற கதாபாத்திரம் இந்த நாவல் அல்ல, ஒரு வீடு ஒரு மனிதன் ஒரு உலகம் என்ற ஒரு நாவல் இருக்கிறது. அதில் ஹென்றி என்ற கதாபாத்திரம் எனக்கு மிக பிடித்தமானது. அதுபோல பாரிசுக்கு போ என்ற ஒரு கதையும் எழுதியிருக்கிறார். சில நேரங்களில் சில மனிதர்கள், பாரிசுக்கு போ, ஒரு வீடு ஒரு மனிதன் உலக ஒரு உலகம் என்ற இந்த மூன்று புதினங்களையும் நான் படித்த நினைவு எனக்கு இருக்கிறது. கம்யூனிஸ்ட் இயக்கவாதியாக இருந்து பின்னால் ஆன்மீகவாதியாக மாறியவர் ஜெயகாந்தன் அவர்கள். அதனால் சோவியத் நாட்டு விருது கிடைத்தது. இந்தியாவின் மிக சிறந்த விருதுகளான ஞானபீட விருதும் தாமரை திரு பத்மஸ்ரீ விருதும் அவருக்கு கிடைத்திருக்கின்றன என்ற அருமையான செய்திகள் இங்கே தந்திருக்கின்றார்கள். ஆதலால் ஜெயகாந்தனை பற்றி ஒரு நினைவு இதழ் தயாரிப்பதற்கு என்னென்ன அடிப்படை விஷயங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதனை நாம் மனதில் பதிய வைக்கும்படியாக இது அமைந்திருக்கிறது. நன்றி.